ஜம்முனு கொடியாடு அப்படிதானே?
ஆமா.
கொடியாடு ரகம் செனையோ ரெண்டுமே ரெண்டு எத்தனை மாசம் செனையா இருக்கும்ண்ணே?
ஆடு சரி, ரெண்டு ஆடு சென ஆடு. இது ஒரு 3.5 மாசம் செனை.
ஆ சரி,
இது ஒரு 2 மாசம் செனை.
2 மாசம் செனை.
ஆமா, 2 மாசம் செனை.
ஆனா இது வந்து ஒரிஜினல், அது வந்து ஒரிஜினல் கொடியாடு இல்லைன்னா அது கொஞ்சம் கிராஸ்.
அது வந்து பள்ளியாடு.
பள்ளியாடுல கிராஸ், இதுல கொஞ்சம் கிராஸ் அப்படிதானே?
இது வந்து கிராஸு. ஆமா, கிராஸ்.
பல்லு அப்படின்னு ரெண்டுமே?
ஆனா பல்லு, இது பல் சேர்ந்துட்டு அதுக்கு 4 பல்லு.
ஆ 4 பல்லு.
4 பல்லு.
ரெண்டு விலையில என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க?
ஆமா. இது வந்து 12 ரூபா.
12 ரூபா கருத்து வாங்கிட்டு போறீங்க.
அது ஒரு 8.
8 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா.
8 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறோம்.
சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமா ஆமா ஆமா.
அப்படிதானே? ஒரு குட்டி ஆடு. ஆடு எத்தனை பல்லு ஆடுங்கய்யா?
ஆடு பல் சேர்ந்துட்டு.
பல்லு சேர்ந்துட்டு. ஆனா ஒரு குட்டி தான் போட்டுக்க அப்படிதானே?
ஆமா.
என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
11 ரூபா சொன்னா 9 ரூபான்னு தெரிஞ்சிருக்கு.
9 ரூபா தீர்ந்து வாங்கிட்டு போறீங்க. மாதிரி என்ன மாதிரிங்கய்யா?
கொட்டை
பொம்மரிண்ணா. இந்த செங்குட்டி செங்குடா எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க?
செங்கடை 6.5.
6.5. இது 6.5. இது எவ்வளோ? அது 6. எந்த ஊர் போகுதுங்கய்யா?
இது நடுவு
நடுவ குறிச்சி போகுது. சரி, ஓகே. இது வளர்ப்புக்காண்டி தான் போகுதுண்ணே. எல்லாம் வளர்ப்புக்கு தான் போகுது.
எல்லாம்
ரெண்டு 15 ரூபா வாங்கிட்டு போறீங்கண்ணே. கிடாமரி பொம்மரி எடுத்தானே?
17,500.
17,500. எத்தனை பல்லுண்ணே? 4 பல்லு கிட்டானே. என்ன பர்பஸ்க்காண்டி போகுதுண்ணே? ஆ,
இது வீட்டுல வளர்ப்பு.
வளர்ப்புக்கு தான் போகுது. 17,500.
ஆ
ஜம்முன்னு சுத்தமான நாட்டுக்கிடா, சுத்தமான செங்குடா அப்படிதானே?
ஆமா, சரிங்களா. ஆமா ஆமா.
என்ன பர்பஸ்க்காண்டி போகுதுண்ணே?
இது விஜயநாராயண ஒத்தப்பன சாமி சுடலசாமி கோயில் கோயில்.
கோயில் கொட்டைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கன்னா.
ஆமா ஆமா.
ஜம்முன்னு பல் எப்படி சேர்ந்துட்டு எப்படி?
பல்லு 4 பல்லு.
பல்லு 4 பல்லு தானே?
ஆமா ஆமா ஆமா.
அதனால கட்டு முட்டுமா இருக்கணா ஜம்முன்னு சூப்பரா இருக்குண்ணா.
அம்சமா இருக்கு, நல்ல கிடா, ரொம்ப அழகான கிடா.
கட்டா நல்ல தோரணையான கிட்டாவா இருக்குண்ணே.
ஆமா ஆமா.
சரி, ஓகேண்ணே. எத்தனை கிடா பாத்திருப்பேனே?
கிடா ஒரு 10 போல பார்த்தா இது எனக்கு பிடிச்சது கை வளர்ப்பு கிடா.
கை வளப்புடா எப்படி பிடிச்சிருந்த? என்ன காரணத்துக்காண்டி?
கிடா வளர்ப்பு நல்ல அம்சமா இருக்கு. ஆமா, ஒன்னே மாதிரி ஆள்ல நல்லப்பா.
ஆ, நல்ல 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 கலரு, நல்ல அம்சமான பிடிச்சுண்ணே.
ஆ, அம்சமா இருக்கு வளர்ப்பு.
சரி, நீங்க வந்து காலைல எத்தனை மணிக்கு வந்தீங்கண்ணே?
நான் வந்து ஒரு 1 ஹவர்ல வாங்கிட்டேன்.
1 ஹவர்ல வாங்கிட்டிய.
1 ஹவர்ல.
என்ன கணக்கு பண்ணி வந்து எப்படி கிடா வாங்க நினைச்சு வந்தீங்க?
இதே மாதிரி நாட்டுக்கிடா தான் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன்.
நாட்டுக்கிடா. எதனால நாட்டுக்கிடா விரும்ப காரணம் என்னண்ணே?
நாட்டுக்கிடா கறி டேஸ்டா இருக்கும்.
கறி டேஸ்டா இருக்குண்ணே.
கறி டேஸ்டா இருக்கும்.
கறி டேஸ்டா இருக்கு, செட் ஆகாதுண்ணே.
பண்ணக்கிடா கிடக்காது, செட் ஆகாது. ஆமா ஆமா.
நம்ம எப்பவுமே இப்படிதான் வாங்கிலோ?
நம்ம எப்போதும் இப்படி வாங்குவோம். வீட்டில் ஒரு 10-50 கான ஆடு போட்டிருக்கேன்.
எப்போதும் வாங்கிய. அப்படியா?
நாட்டு ஆடு தான் கிடக்கு.
சரி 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 சரி.
செவ்வாடு இந்த மாதிரி தான் போட்டு வாங்க.
செவ்வாய் தான் வளர்க்கீங்கண்ணே.
ஆமா ஆமா.
இது என்ன விலை சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
இது சொன்ன 18 சொன்னாங்க.
18 சொன்னாங்க.
ஆமா, 15ன்னு தீர்த்தேன்.
எவ்வளவு முடிச்சிய? எவ்வளவு ஃபர்ஸ்ட் கேள்வி எப்படி கேட்டிய?
முத கேள்வி 13 கேட்டேன்.
13 தான் கேட்டிய.
13 கேட்டேன்.
உரசி கேட்டியண்ணே.
வளைச்சு கேட்டேன்.
அதுல கோவப்பட்டு போற அவரு.
பட்டா பரட்டு வந்து எனக்கு சந்தைக்குள்ள என்ன கோபம்.
அதெல்லாம் அடிச்சு முடிச்சு வாங்கியாச்சு.
ஆமா ஆமா.
ஒரு குட்டி கொடியாட்டு மாதிரி.
9,000.
காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
காய் அடிக்காது.
காய் அடிக்காது. என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்க?
அது மதிப்பு 9 தான், வேணா 9.5 500 ரூபா கூட.
500 ரூபா கூட வாங்கிட்டு.
வார வெள்ளிக்கிழமை கூட நாளுக்குள்ள நேரம் ரூபா கூட.
சரி, நிறைய நாளா சரி சொல்லி வாங்கியாச்சு. சரி பரவாயில்ல, 500 ரூபா போனாலும் பிரச்சனை இல்லை, வாங்கியாச்சுன்னா. எந்திரு போகுது?
இது நானூறு பக்கம் தாளைக்குளம்.
தாளைக்குளம் போகுது. சரிங்க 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 சரிங்க. கொட்டாடு மாதிரி இருக்கு.
பொட்டாடு தான்.
கொட்டாடு ஆனா கிடா கிடையாது, ஆடு.
கிடா கிடையாது, ஆடு குருவை
இது புருவை ஆடு வளர்க்கக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
வளர்க்காச்சு வாங்கி போறேன்.
ஆடு வச்சிருக்கீங்களோ?
ஆமா, 4 ஆடு வீட்டுல இருக்கு.
செம்பரியாடு வச்சிருக்கீங்க.
அது கூட இதை வளர்க்க போறேன்.
4 ஆடு வீட்டுல இருக்கு. ஓ சரி சரி. எதனால ஆடு வாங்குறீங்க? எல்லாரும் கிடா தான் வாங்குவாங்க, எல்லாம் ஆடு வாங்குற காரணம் என்னங்கய்யா?
இது ஒரு ஆசை, பொட்டாடு வாங்கணும்னு ஒரு ஆசை.
ஒரு ஆசைக்கு வளர்க்கீங்கன்னா ஒரு ஆசைனே.
ஆமா,
சரி ஓகே. இது எவ்வளவு நாள் கழிச்சு ஆடு வரட்டும்?
ஆடு எப்ப போல வரணும்னா? சரி, ஓகே ஓகே ஓகே. ரொம்ப சேட்டை பண்ண மாதிரி இருக்கு. ஆனா பொட்டுல கிராஸ் அப்படிதானே இது? பொட்டுல என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
10 ரூபா சொன்னாங்க, நாங்க 8 ரூபா கொடுத்தாங்க.
8 ரூபா. 8 ரூபா கரெக்டான விலையா? கரெக்டான விலை. ஒரு கிட்டா குட்டி வாங்கிட்டு போறீங்க. ஒரு 3 மாசம் குட்டியா இருக்குமா?
இது 6 மாதம்.
6 மாசம் குட்டியா இருக்கும். என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்க?
இது 9 ரூபா.
9 ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க. என்ன வழக்குக்கு வாங்கிட்டு போறீங்களா இல்ல கோயிலுக்கு வாங்கிட்டு போறீங்களா?
வளர்க்கறதுக்கு.
வழக்க தான் வாங்கிட்டு போறீங்கன்னா.
வளர்க்க வளர்க்க.
காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
இன்னும் உடனே அடிக்கிற.
இன்னும் உடனே அடிக்கல.
ஆமா, உடனே அடிக்கிற கொஞ்ச நேரம்.
உடனே அடிக்கணுமா வேண்டாமா? எத்தனை மாசத்துல அடிப்பிய?
அது ஒரு வயசு குட்டி விட்டு.
ஒரு வருஷம் முடிஞ்ச பிறகு அடிக்கணும். இதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அடிக்கணும். என்ன காரணத்துக்காண்டி?
குட்டி எந்திக்காது.
ஓ, இப்பமே அடிச்சா எந்திக்காதானே?
ஆமா ஆமா ஆமா.
ஒரு வருஷம் கழிச்சு வச்சா ஜம்முன்னு இருக்கணும் குட்டி. வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு?
வீட்டுல 4 குட்டி கிடக்கு.
4 குட்டி கிடக்கு.
ஆமா ஆமா, பூரா
ஃபுல்லா கிடா மட்டும் தான் கிடக்கு. கெட்டு தானோ? கெட்டா மேய்ச்சலாம்.
கெட்டுல தான் கிடக்கு. கெட்டா இறை ஆமா ஆமா.
கெட்டிலே போட்டு யாராவது வச்சிருவிய. சரி சரி. ஆடு ஆடு சூப்பர் கொடியாட்டு கிட்டா ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்ச கிடாவா காய் அடிக்காத கிடாவா?
காய் அடிக்காது.
காய் அடிக்காத கிடா தான். என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்க?
கோயில் கூட.
கோயில் கூட. எந்த ஊர்?
விஜயநாராயணன்.
விஜயநாராயண கோயில் கூட கேட்டு வாங்கி வச்சேன். கோயில்னாலே கருப்பு கலர் கிடா தானே செய்வாங்க.
இல்ல, நமக்கு பிரச்சனை இல்லை.
என்னண்ணா பிரச்சனை எந்த கலர்னாலும் ஓகே தான், அப்படிதானே?
கலர்
என்ன விலைன்னா ஃபர்ஸ்ட் சொன்னாங்க?
சொன்னது 16 சொன்னாங்க, 13 முடிச்சிருக்கு.
13 முடிச்சு அடிச்சு வாங்கிட்டேனே.
ஆமா, வாங்கியாச்சு.
சரி, ஓகேண்ணா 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 ஓகே. அருமையான ஒரு நாட்டுல பொட்டு கிராஸான கிட்டா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்.
பல் போட்டதா பல் போடாதா?
பல் போடலை.
பல்லே போடல. என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
இது வளர்க்கறதுக்கு தான்.
வளர்க்க தான் வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
இது அடுத்த வருஷம் வளர்க்கலாம்னு இருக்கு.
ஓ, பக்ரீத் வரைக்கும் வளர்க்கலாம்னு பிளான் பண்ணி வாங்கிட்டு போறீங்கன்னா.
ஆமாம்.
என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது 13 ரூபா சொன்னாங்க, 10 ரூபான்னு பிடிச்சி வாங்கிட்டு போகிறேன்.
10 ரூபான்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. இது 8 மாசம் குட்டியா இருக்கு அப்படிதானே?
ஆமாம்.
எனக்கு ஒரு 4 மாசம் குட்டி வாங்கலாமே, 8 மாசம் குட்டி வாங்க காரணம்?
இது வந்து நம்ம வீட்டுக்கு தான், அடுத்த வருஷத்துக்கு போட்டுக்கலாம்.
அதனால கிட்டா சூப்பர் கிட்டா வாங்கிட்டு போறீங்க. ஜம்முன்னு நறுக்குன்னு வாங்கிட்டு போறீங்க. நல்லா கொடியாட்டு கிட்டா. என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்க ஐயா?
கோயில்.
கோயில் கூட. எந்த ஊர் போதீங்க?
குரங்கணி.
ஆ, குரங்கணி.
குரங்கணி.
பல் போட்டதா பல் போடாதா?
பல் போட்டது ரெண்டு காயடிச்சு.
காய் அடிச்சதா காய் அடிக்காதா? காய் அடிச்சதுதான். இது எவ்வளவு மதிச்சு வாங்கிட்டு போறீங்க ஐயா அந்த கிட்டா?
14.
14 வாங்கிட்டு போறீங்க. நீ எவ்வளவு மதிச்சு அந்த கிட்டாவை பார்த்த உடனே?
13.
13 மச்சா கூட 1000 ரூபா கொடுத்து வாங்கிட்டு போறீங்க. சரி சரி. கோயில்னால தெரியும், போனா போதுன்னு சொல்லி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? சரி, அந்த ஒரு டாப் கிட்டானே, அருமையான கிட்டா, சுத்தமான கருப்பு கிட்டா வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம். ம்.
என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயிலுக்குண்ணே.
கோயில் கொடை. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நாங்கள் பாப்பாங்குளத்துல இருந்து வடக்கு.
பாப்பாங்குளத்துல இருந்து வரீங்க.
ஆமாண்ணே.
சரி, ஓகேண்ணே. ஜம்முன்னு ஒரு கிட்டா வாங்கியாச்சு.
ஆமாம்.
இன்னைக்கு கருப்பு கிட்டா வரத்தெல்லாம் எப்படி இருக்கு? என்ன அதுனே?
பரவாயில்லாம வருதுண்ணே.
பரவாயில்லாம வருது.
பரவாயில்லாம வருது.
எத்தனை கிடா பாத்திருப்பீங்க?
நாங்கள் ஒரு 5 கடை பார்த்தோம். இது வந்து இதுதான் ஆமாம், இதான் பிடிச்சிருந்தது.
5 கிடா பார்த்தேன். இந்த கிடா தான் உங்களுக்கு பிடிக்கும். இந்த கிடா பிடிக்க காரணம் என்னண்ணே? என்ன காரணம் இந்த கிடா பிடிக்க?
நல்ல வளர்த்தியா இருந்தது குட்டி.
நல்ல வளர்ப்புல இருக்கு. நல்ல வளர்ப்பு, கொம்பு தோரணை இருக்கலாம்.
ஆமாம், நல்ல வளர்ப்பு.
இதை வாங்கியாச்சுன்னா என்ன விலை சொன்னாவனே?
கொம்பு தோரணை எல்லாம். இது 20 ரூபா சொன்னாங்கண்ணே.
20 ரூபா சொன்னாங்க.
18 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
நீங்க எவ்வளவு ஃபர்ஸ்ட் கிலோ எத்தனை எவ்வளவு கேட்டிய?
ஃபர்ஸ்ட் காலி 17 ரூபாய்க்கு கேட்டோம்.
17 ரூபா கேட்டிய. கூட 1000 ரூபா கொடுத்து வாங்கியாச்சு.
18 ரூபான்னா முடிஞ்சு.
சரி, ஓகே. ஒரு பால்கன்னி அப்படிதானே? பால்கண்ணில கிராஸான கிட்டா.
பால் கறி.
பல் போட்டதா பல் போடாததா?
பால் போடுறது அப்படி.
பல் போட்டதுதான்.
ஆமாண்ணே.
என்ன விலைன்னு முடிச்சு வாங்கிட்டு போறேன். எதுக்கு வாங்கிட்டு போறீங்க? என்ன பர்பஸ் காண்டி?
கோயிலுக்குண்ணே.
கோயில் கூட. எந்த ஊர் போகுதுண்ணே?
ஆமாண்ணே. ஆ, செங்கோலம்.
எந்த ஊர் போகுது? செங்குளம் போகுது.
ஆமாண்ணே.
சுத்தமான நாட்டுக்குட்டி அப்படிதானே?
ஆமா, சுத்தமா நாட்டுக்குட்டி.
காட்டுல காட்டை விட்ட குட்டி தான், மேய்ச்சலுக்கு விட்ட குட்டி தான் அப்படிதானே?
மேட்சலுக்கு போனதுதான்.
மேய்ச்சலுக்கு போன குட்டி தான்.
ஆமா.
ஜம்முன்னு ஒரு நாட்டுக்குட்டி வாங்கிட்டு போறீங்க. ஆனா என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது வந்து வளர்த்து நாங்க
லாபத்தை பாக்க வேண்டி. வீட்டுல எத்தனை குட்டி கிடக்குண்ணே?
வீட்டுல ஒரு 10 குட்டி கிடக்கு.
10 குட்டி கிடக்கு. சரி, எல்லாரும் பொட்டு விரும்புவாங்க. பொட்டு வேணா டக்குன்னு வளருங்க. ஏன் நீங்க நாடு விரும்புறீங்க? என்ன காரணம்?
நாடு வந்து இருப்பிறவில உங்களுக்கு இருக்கு.
இருபிறவி தானே? வளர்த்தி நல்லா ஜம்முன்னு வளருமோ?
வளரும்.
சரி சரி. என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது வந்து எங்களுக்கு 5 ரூபா ஆகுது.
5 ரூபா. எவ்வளவு சொன்னாவ?
அவங்க சொன்னது 6 ரூபா.
6.5 சொன்னாவ. ரெண்டு சூப்பர் குட்டி, பொட்டுல கிராஸ் அப்படிதானே?
சரி சரி. ஆமாண்ணே.
ரெண்டு குட்டி வாங்கிருக்கீங்க. இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்? கொம்பே வரல இன்னும்.
இது 3 மாசம் குட்டி.
3 மாசம் குட்டி, புல் கடிக்க குட்டி தான்.
3 மாசம் குட்டி.
3 மாசம் குட்டி. சரி, ஓகே. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவங்க 15 ரூபா சொன்னாங்க. நாங்க 10 ரூபா கொடுத்துருக்கோம்.
10 ரூபாய்க்கு வாங்குறீங்க. 5 5 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க.
ஆமா,
விலை பரவாயில்லையே? எப்படி கூடுதலா?
கூடுதல் தான். பிறகு என்ன செய்ய, கூட 2 ரூபா கூட.
எவ்வளவு கூடுதல் நினைக்கிறீங்க? 2 ரூபா கூட. 4 ரூபா தான் நீங்க மதிச்சிய.
ஆமா,
சரி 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 சரி. எத்தனை மாசம் வளர்ப்பிய?
இது ஒரு வருஷம் வளர்க்கும்.
கரெக்டா ஒரு வருஷம் பக்ரீத்தை கணக்கு பண்ணி வளர்த்துறிய.
பக்ரீத் காலம் வரைக்கும் வளர்க்கும்.
என்னென்ன இறலாம் குடிப்பிய?
இது அவத்திக்கிற புல்லு, புண்ணாக்கு, தவிடு, கிருமி தான் கொடுப்போம்.
கிருமிலாம் குடிப்பல எப்படி? கிருமிலாம் அதெல்லாம் சுத்தமான கருப்பு கிட்டா அப்படிதானே?
ம், ஆமா.
பல் போட்டதா பல் போடாதா? இல்ல. என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது எங்க ஊரு வடக்கு சின்னாரண ஒத்தப்பனசாமி கோயில் கொடை விழா.
கோயில் கொட்டைக்கு.
ஆமா, 2 வருஷத்துக்கு ஒருக்க நடக்கும். அந்த கொடை விழாக்கு நம்ம வர்ற வெள்ளிக்கிழமை கொடை.
இப்ப இந்த வருஷம் கொடை வர வெள்ளிக்கிழமை கொடை.
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைல வர்ற வெள்ளிக்கிழமை கொடை வாங்கியாச்சு.
வர வெள்ளிக்கிழமை கொடை வாங்கியாச்சு. என்ன விலை சொன்னாங்க? என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவங்க 11 ரூபா சொன்னாங்க, 9500 வாங்கியிருக்கு.
9500 வாங்கிருக்கீங்க.
ஆமா ஆமா,
சரி, ஓகே. நீங்களா டைரக்டா வாங்கினீங்களா தரகர் மூலம் வாங்கினீங்களா?
டேரக்டா டேரக்டா டேரக்ட்.
டைரக்டா வாங்கிட்டீங்கன்னா எப்படி மதிச்சீங்க நீங்க டக்குன்னு?
ஒரு குத்து மதிப்பு தான் சாமிக்கு, அதை பத்தி 500 1000 கூட தான் பரவாயில்ல.
பரவாயில்லன்னு சொல்லி வாங்கியாச்சு.
ஒரு வருஷம் வளர்ப்போம்.
ஒரு வருஷம் வளர்ப்பீங்க. எதை கணக்கு பண்ணி வளர்ப்பீங்க?
பக்ரீத் கணக்கு பண்ணி வளர்ப்போம்.
பக்ரீத் கணக்கு பண்ணி. அடுத்த பக்ரீத் வர வளர்ப்பீங்க. அப்ப அடுத்த பக்ரீத் என்ன விலைக்குன்னா போவோம்?
ஒரு 15 ரூபா 16 ரூபா ரேஞ்சு.
15-16 ரூபாய்க்கு வரும். ரெண்டு குட்டி மயிலம்பாடி மாதிரி தெரியுது.
ஆமாண்ணா.
மயிலம்பாடி தான் அப்படிதானே?
ஆமா.
சரி, எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
இது ஒரு 4 மாசம் குட்டியா இருக்கும். 4 மாசம் குட்டியா இருக்கும்.
4 மாசம் குட்டியா இருக்கும். பால் குடி மறந்த குட்டி தான் அப்படிதானே?
ஆமா.
என்னன்னா மயிலம்பாடி அதனால விரும்பி வாங்குறேன். எல்லாருமே பொட்டு தான் வாங்குவாங்க. என்ன காரணம் நீங்க?
இல்ல, எனக்கு வந்து மயிலம்பாடி கொஞ்சம் வளர்க்க ஆசை.
இதுக்கு முன்னாடி மயிலம்பாடி வளர்த்துருக்கேனே, நல்லா வளர்ப்பு, நல்லா வெயிட் ஏறுமா?
ஆமா, மயிலம்பாடி தான்.
நல்லா
வெயிட்டு கொஞ்சம் பொட்டுக்குட்டியோட கம்மியா தான் இருக்கும். என்ன இது வந்து பழகம், நல்ல பழகம்.
நல்ல பழகுனே. நம்ம பின்னாடியே வரும். மேய்ச்சல் கொண்டு போய் வைக்க நல்லா இருக்கும்.
ஆமா, பின்னாடி வரும்.
அப்படிதானே?
பொட்டுக்குட்டியோட வெயிட் கம்மியா தான் இருக்கும்.
வெயிட் கம்மியா தான் இருக்கும். என்ன வேணாலும் முடிச்சு வாங்கிட்டு போறீங்கன்னா
அவங்க 13 ரூபா சொன்னாங்க, நான் 12 ரூபான்னு கொடுத்தேன்.
நீங்க எவ்வளவு 13 ரூபா சொன்னா நீங்க எவ்வளவு கேட்டிய? ஃபர்ஸ்ட் கேள்வி 11 ரூபாய் கேட்டிய, 12 ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க.
நான் 11 ரூபா கேட்டேன், 12 ரூபான்னு முடிச்சு.
விலை கூடுதலுங்களா கம்மிங்களா?
எனக்கு விஜயநாராயணன்.
விஜயநகரத்துல இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க?
இந்த 3 விவரம்.
3 உருப்படி வாங்கிருக்கேன். அது சுத்தமான கருப்பு பெரிய கிட்டா பழுக்குனா அது பல்லு சேர்ந்த கிட்டானே?
ஆமாம், நம்ம பழிச்சந்த
பல்லு சேர்ந்த கிட்டா தான். இது கொஞ்சம் பெரிய கிட்டா வாங்கிருக்கீங்க. அது என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
அந்த கடை வந்து 22,000 ரூபா.
22னா எவ்வளவு சொன்னாவ அது?
அது 26,000.
26 சொன்னாவ 24க்கு மேல குறைக்க முடியலண்ணே. சரிங்க, 22க்கு மேல குறைக்க முடியல.
22 ரூபா.
இந்த கிட்டா எவ்வளவு வாங்கிருக்கீங்க? இது நல்லா வளர்ப்புல இருக்க.
இது ரெண்டும் 30,000.
ரெண்டு சேர்த்து 30. இது 15,000 கிராம் எவ்வளவுதானே?
ஆமாம் ஆமாம், ரெண்டு பல்லு.
இது பல்லு எப்படி? ரெண்டு பல்லோ? ரெண்டு ரெண்டு பல்லு தானே? ரெண்டு பல்லு நாலு பல்லோ? சரிங்க சரிங்க. இப்போ கோயில் கடைக்காண்டி வாங்கிருக்கீங்க.
ஆமாம்,
சரி, பெரிய கடை வாங்க நினைச்சு வந்தீங்களா? எப்படி பெரிய கடை தான் வாங்க நினைச்சு வந்தீங்களோ?
இல்லை, புதுசாக ஃபங்க்ஷனுக்கு வாங்கணும்.
வாங்க நினைச்சு
மகனுக்கு பால் குடம் இருக்கனால ஃபங்க்ஷன்.
ஃபங்க்ஷனுக்காண்டி எப்படி கடைனாலும் பெரிய கடை வந்து வாங்கணும் வாங்கி.
ஆமாம்.
ஆனா ஆனா ரெண்டு பல்லு கிட்ட அப்படிதானே? விலையில எப்படின்னு சொல்லுவீங்க?
விலை வந்து 13 ரூபா.
13 ரூபா சொல்லி எவ்வளவு ஃபைனலா விடுவீங்க?
ஃபைனலா ஒரு 11.5க்கு விட்டுறலாம்.
11.5க்கு விட்டுறலாம். கேள்வி எவ்வளோண்ணா இருக்கு?
கேள்வி அவ்வளவுதான் இருக்கு.
10 தான் இருக்குண்ணே.
ஆமா.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா.
ரெண்டு நாட்டுக்குட்டினே.
கொம்பு வந்த குட்டி தான்.
ஆமா, ரெண்டு நல்ல கொம்பு வந்த.
ஆனா ஒரு 6 மாசம் மேல இருக்குமாண்ணே?
6 மாசம் இருக்கும்.
6 மாசம்.
6 மாசம், ஆமா.
6 மாசம். விலையில எப்படி சொல்லுவீங்க?
விலையில 14 ரூபா சொல்லுதம்னே.
14 ரூபா ரெண்டு சேர்த்து சொல்லுவீங்க.
ஆமா.
எவ்வளோண்ணா ஃபைனலா விடுவீங்க?
ஃபைனல்னா 13னா விட்டுருவேன்.
13னா விட்டுற வேண்டியதான்.
ஆமா.
கேள்வி எவ்வளவு இருக்குண்ணே?
கேள்வி 12 வரை இருக்குண்ணே.
12 ரூபா இருக்கு.
ஆமா.
கூட 500 தக்கன வந்து கொடுத்துட வேண்டியதான்.
ஆமா, கொடுத்துடலாம்.
சரிண்ணே.
குட்டி நல்ல குட்டி. இதுல கோயிலுக்கு ஏத்த குட்டி.
நல்லா கோயிலுக்கு ஏத்த குட்டிண்ணே?
ஆமா, கறி குட்டிமாங்க. அடி.
கறிக்குட்டி.
ஆமா.
சரிண்ணே, சரிண்ணே, சரிண்ணே.